அனைவருக்கும் தை பொங்கல் நல்வாழ்த்துக்கள். என்னோட அம்மா வந்துட்டு ஃபஸ்ட்டு பொங்கலான பெரும் பொங்கல் அன்றைக்கி த்ரீ ஓ கிளாக்லாம் ஏர்லியாக எழுந்திரிச்சு குளிச்சுட்டு நல்லா பச்சை தண்ணியில் இந்த மாதிரி சூரிய மண்ணெல்லாம் வச்சுட்டு இருந்தாங்க. நான் எந்திரிச்சது என்னமோ ஃபைவ் ஓ கிளாக். ஐயோ நம்ம கோலம் போடவே இல்லையே, நல்லாவே விடிஞ்சிட்டு வருது அப்படின்ட்டு பயந்துட்டு அப்புறம் வெளியே வந்தால் அம்மா வந்துட்டு ஒரே ஒரு கோலம் மட்டும் போட்டு வச்சுருந்தாங்க, கலர்லாம் கொடுக்காம. அப்புறம் வந்துட்டு அடுப்புக்கு செம்மண்லாம் அடிச்சுட்டு அழகாக குங்கும மஞ்சள்லாம் வச்சு அடுப்பை அலங்கரிச்சிட்டு இருந்தாங்க. அடுப்பு நல்லா அந்த செம்மண் காஞ்சதுக்கு அப்புறம் தான் அது மேலே கோலம் இடணும் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா வந்துட்டு வீடு வாசல்லாம் நல்லாமே எல்லாமே கழுவி க்ளீன் பண்ணிவிட்டு அப்புறம் குங்கும மஞ்சள் வச்சுட்டு இருந்தாங்க. வெளியிலலாம் வீட்டு உள்ளெல்லாம் வாசலெல்லாம் வச்சுட்டாங்க. ஸோ ஒரு நல்ல நாளானதான் எப்போவுமே என்னோடய அம்மாவுக்கும் என்னோடய அப்பாவுக்கும் லைட்டாக ஏதாச்சும் முட்டிக்கும். ஸோ அப்படி தான் ஏதோ லைட்டாக முட்டிகிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் அம்மா ஏதோ கோவமாக பேசிக்கிட்டே இருக்காங்க. எப்போவுமே எங்கள் வீட்டில் இது நடக்கிறது தானே அப்படின்னு சொல்லிட்டு நானும் அதை ரொம்ப சீரியஸான லெவலில் கொண்டு போகாமல் நானும் அப்படியே அம்மாவை ஜாலியாக பேச வச்சு அப்புறம் அவங்க மைண்டை மாற்றிட்டேன். அப்புறம் வந்துட்டு அம்மா எல்லா வேலையும் செஞ்சுட்டு இருந்தாங்க. எனக்கு வந்துட்டு கோலம் விடுறதுக்காக நான் கோலம் போடுறேன்னு சொல்லியிருந்தேன். அதுக்கு நல்லா பெருசாக ஸ்பேஸ் விட்டு வச்சுருந்தாங்க. சரி ஓகே, நம்ம வந்துட்டு பொங்கல் தானே, ஸோ பொங்கல் ரிலேட்டடாக வந்துட்டு நம்ம கோலம் போடலான்ட்டு நானும் யூடியூப்பில் பார்த்து வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அம்மா வந்துட்டு செம்மண்லாம் விட்டு வச்சுருந்தாங்க இல்லையா அடுப்பில். ஸோ அது நல்லாவே காஞ்சிடுச்சு. ஸோ அதனால் அம்மா அடுப்புக்கும் வந்துட்டு கோலம் விட ஆரம்பிச்சிட்டாங்க. எப்போவுமே வந்துட்டு எங்கள் வீட்டில் இந்த பொங்கல் அப்படின்லாம் இல்லைங்க, எப்போவுமே அம்மா வந்துட்டு எங்கள் வீட்டில் இந்த அடுப்பு இருக்கும். இந்த அடுப்பில் தான் மேக்ஸிமம் வந்துட்டு சமைப்பாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் அம்மா எப்பவுமே எனக்கு ஒன்று சொல்லுவாங்க, நீங்கள் எப்படி பூ பொட்டு அந்த மாதிரிலாம் ஒரு ஒரு கேர்ளாக அஸ் அ கேர்ளாக நம்ம என்னெல்லாம் நமக்கு பண்ணிப்போமோ அதே மாதிரி இந்த அடுப்பும் வந்துட்டு ஒரு பொண்ணு மாதிரி. ஸோ அவங்களையும் நம்ம நல்லா அழகாக வச்சுக்கணும் அலங்கரிச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் எப்பயுமே அம்மா வந்துட்டு இந்த அடுப்புக்கு வந்துட்டு வெள்ளிக்கிழமை மோஸ்ட்லி இந்த மாதிரி நல்லா கிராண்டாக பண்ணுவாங்க. மற்ற டைமில் வந்துட்டு கொஞ்சம் வந்துட்டு சிம்பிளாகவே இருக்கும். இந்த செம்மண்லாம் அடிக்க மாட்டாங்க. பட் ஆனால் கோலம் அந்த மாதிரிலாம் வந்து விடுவாங்க. இங்கே பொங்கல் அப்படின்றதுனால இப்போ செம்மண்லாம் விட்டுருக்காங்க. ஏன்னா பார்க்க நல்லா அடுப்பு அழகாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த அடுப்பு எங்கள் வீட்டு அடுப்பு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. அப்புறம் வந்துட்டு நானும் யூடியூப்பில் பார்த்து வச்சுருந்த பொங்கல் ரிலேட்டடான கோலத்தை நானும் போட்டுட்டேன். இதில் என்ன ஒரு மிஸ்டேக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அம்மா வந்து க்ரீன் கலர் வாங்க மறந்துட்டாங்க. ஸோ கரும்புக்கு வந்துட்டு நான் ஒயிட் கலர் மாவு போட்டதோடு அப்படியே இருக்குது. சரி என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் ரொம்ப ரொம்ப திங்க் பண்ணி பார்த்தேன். சரி கடையில் போயிட்டு வாங்கிட்டு வரலாம் அப்படின்னாலும் இப்போல்லாம் யாரும் கடையில் இந்த டென் ருபீஸ் பேக்கெட்லாம் விற்கிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டாங்களாம். ஸோ அதனால் வந்துட்டு என்ன பண்ணுறது அப்படின்ட்டு நானும் திங்க் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்புறம் சரி ஓகேன்னு சொல்லிட்டு அப்பா கரும்பு உடச்சி எடுத்துகிட்டு வந்து வச்சுருந்தாங்க இல்லையா. ஸோ அந்த கரும்புலேருந்து ரியலாகவே அந்த சோனைன்னு சொல்லுவாங்க இல்லையா, கரும்பு சோனை, அதை எடுத்துகிட்டு வந்து வச்சேன். பார்க்கவே ரொம்ப ரியலாக அழகாக இருக்குல்ல. ஸோ அதை எடுத்து வச்ச உடனே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ரியலாக நான் கலர் கொடுத்துருந்தா கூட சீரியஸாக அந்த அளவுக்கு நல்லா இருந்திருக்குமா என்னன்னு தெரில. நான் ரியலாகவே எடுத்துகிட்டு வந்து வச்சது அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நான் போட்ட கோலம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க.
அப்புறம் வந்துட்டு ஒரு வழியாக நானும் ஃபுல்லாக கோலம் போட்டுட்டேன். சரி, ஏதோ ஒன்று மிஸ்டேக் ஆகுதே, நம்ம ஏதாச்சும் இதில் எழுதணுமே ஹாப்பி பொங்கல் அப்படின்னு சொல்லிட்டுன்னு சொல்லிட்டு அதையுமே நான் எழுதிட்டேன். அப்புறம் அதை எழுதி பார்த்ததுக்கப்புறமா அந்த கலர் நான் கொடுத்த கலர் பிங்க் கலரில் எழுதுனதுனால கொஞ்சம் டல்லாக தான் இருந்துச்சு. ஒயிட்லேயே எழுதிருக்கலாம் போல் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறமா திங்க் பண்ணிட்டேன். சரி ஓகே, ஏதோ ஒன்று பரவாயில்ல, ஏதோ ஒன்று போட்டு முடிச்சிட்டோமே நம்ம அப்படின்னு சொல்லிட்டு நானுமே வந்துட்டு போட்டுட்டேன். எங்கள் ஊரில் கோல போட்டிலாம் வைப்பாங்க. ஃபஸ்ட்டு டேவும் பார்ப்பாங்க, செகண்ட் டேவும் பார்ப்பாங்க. ஃபஸ்ட் டேக்கு நான் இந்த கோலம் போட்டேன், ப்ரைஸ் வருமானலாம் எனக்கு தெரியல. பட் அதெல்லாம் எக்ஸ்பெக்ட் பண்ணி நான் போடல. ஒரு பொங்கல் டைமில் நம்ம வீட்டில் இதெல்லாம் இருக்கணும் இல்லையா, ஸோ அழகாக நம்ம வீடு அழகாக தெரியணுன்றதுனால தான் நான் போட்டேன். அப்புறம் வந்துட்டு என்ன டைம் வந்து நல்ல நேரம் பார்த்தாச்சு. அப்பா நல்ல நேரம் பார்த்து அழகாக வந்துட்டு சட்டி பானையில் வந்துட்டு அந்த மஞ்சள்லாம் சொல்லுவாங்க இல்லையா, ஸோ அதெல்லாம் வந்துட்டு கட்ட ஆரம்பிச்சிட்டாரு தண்ணி ஊற்றி. பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குல்ல இந்த பானை, எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. ரொம்ப நாள் கழிச்சு இந்த பானைலாம் பார்க்கும்போது எனக்கு அவ்வளோ வந்துட்டு எப்படி சொல்கிறது ஹாப்பியாக இருந்துச்சுங்க. ஏன்னா இதெல்லாம் வந்து நிறைய மறைஞ்சு போயிட்டே வருது. ஸோ அதனால் வந்துட்டு ரொம்ப நாள் கழிச்சு இதெல்லாம் பார்க்கும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. அப்புறம் நல்ல நேரத்தில் வந்துட்டு கற்பூரம்லாம் ஏற்றியாச்சு, சூரியமணியாண்டை ஏற்றிட்டு அதுக்கப்புறம் அப்பா அந்த மஞ்சள் கயிறுலாம் எடுத்து அந்த மஞ்சள் போட்ட அந்த சொல்லுவாங்க இல்லையா, அதெல்லாம் எடுத்து கட்டிட்டாங்க. அப்புறம் சரி அடுப்பு திறக்கணும் இல்லையா, அம்மா கஷ்டப்பட்டு பொங்கடுப்பு போட்டு வச்சுருக்காங்கங்க. மழைலாம் பெஞ்சுதுன்னு சொல்லிட்டு ஓலைலாம் போட்டு நல்லா மறைச்சி வச்சுருந்தாங்க. ஆனால் அப்பா பாருங்கள் எவ்வளோ சோம்பேறித்தனமாக செங்கல் எடுத்து வச்சுட்டாங்க. அதில் மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு அடுப்பு கூட திறக்காம அப்படியே அப்பா வந்து விறகு வச்சுட்டு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படியே செஞ்சுக்கலான்னு சொல்லிட்டு சொல்லிட்டாரு. ரொம்ப சோம்பேறித்தனம் பாருங்களேன். காலம் மாற மாற இவங்களும் மாறிக்கிட்டே இருக்காங்க. எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அப்பா ரொம்ப ஃபோர்ஸ் பண்ண, அம்மா தான் அங்கே பொங்கடுப்பு போட்டு ஓலை போட்டு மூடி வச்சுருக்காங்க, அதுலேயே பண்ணலாம் இல்லைப்பா அப்படின்னு சொன்னதுக்கு வேண்டாம் வேண்டாம் நம்ம இப்படியே பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்பா வந்து நல்ல நேரத்தில் கற்பூரம் ஏற்றி தேங்காய்லாம் உடச்சி அடுப்புக்கு காமிச்சு அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த மஞ்சள்லாம் போட்டு கட்டி வச்சுருந்தாங்களே பானை, அதை எடுத்து விறகுலாம் உள்ளே வச்சுட்டு அதை அடுப்பு பற்ற வச்சு ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் வந்துட்டு பொங்கல்லாம் நல்லா பொங்கி முடிச்சாங்க. அதெல்லாம் வீடியோ எடுக்க முடியல, ஏன்னா கொஞ்சம் ஒர்க்காக இருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா நேரத்தில் படைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு படைச்சிட்டாங்க. அந்த பொங்கல் பொங்கி வழியும்போது பொங்கலோ பொங்கல் அப்படின்னும் போது அவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சு. அப்போ ரொம்ப நாள் கழிச்சு இந்த வைப் இருக்குது பார்த்திங்கன்னா அது வேறு லெவல் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொங்கலோ பொங்கலும் போது எல்லார் வீட்லேயும் அந்த சவுண்டு கேட்கும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. அது ச அந்த சவுண்டு கேட்டு நம்ம வீட்டில் தான் அதிகமாக கத்தணும்னு நாங்களும் பொங்கலோ பொங்கல்னு சொல்லிட்டு கத்திட்டு இருந்தோம். அப்புறம் வந்துட்டு அம்மாவும் படைக்கிறதுக்காக எல்லாமே அப்பா எடுத்து வச்சாச்சு. செஞ்ச எல்லாமே வந்துட்டு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்துட்டு அந்த சூரியமனன்னு சொல்லுவாங்க இல்லையா, ஸோ அங்கே தான் படைப்பாங்க. ஸோ அங்கே படைக்கிறதுக்காண்டி எல்லாமே வந்துட்டு பொங்கு குழம்புலாம் சொல்லுவாங்க இல்லையா, ஸோ அதெல்லாம் வந்து செஞ்சுருந்தாங்க. அதெல்லாம் வச்சு அம்மா அப்பா எல்லாருமே நாங்கள் எல்லாருமே படைக்கிறதுக்கு ரெடி ஆகிட்டோம். அப்புறம் வந்துட்டு அப்பாவும் விளக்கு ஏற்றிட்டு ஃபுல்லாகவே வந்துட்டு நாங்கள் படைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அப்புறம் வந்துட்டு என்ன வந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா அந்த தண்ணி விசிறுவாங்க இல்லையா, ஸோ அதை விசிற சொல்லிட்டாங்க. ஸோ அதுக்கு ஆள் இல்லைன்ட்டு என்ன கூப்பிட்டுட்டாங்க. அதனால் என்னால் வீடியோ எடுக்க முடியல. சாமி கும்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் மூணு வாட்டி வந்துட்டு அந்த முறத்தில் வச்சுருக்காங்க இல்லையா அந்த படையல், அப்புறம் விளக்கு, அப்புறம் இது இங்கே பாருங்கள் தண்ணி தெளிப்பாங்க இல்லையா, ஸோ அதெல்லாம் தூக்கி நாங்கள் எரித்து அழகாக வந்துட்டு கும்பிட்டுட்டோம்.
வெளியே கும்பிட்டு முடிச்ச உடனே அதுக்கப்புறம் உள்ளேயும் வந்து கும்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஸோ அதனால் வீட்டுக்குள்ளேயே வந்துட்டு அழகாக என் தாத்தா பாட்டி எல்லாருக்குமே பூ வச்சுட்டு சாமிக்கெலாம் பூ வச்சுட்டு அங்கேயும் படைச்சிட்டோம். அவ்வளோதான், அந்த டே அப்படியே போயிடுச்சு. நல்லா சாப்பிட்டு அப்புறம் அடுத்த நாள் வந்து பார்த்திங்கன்னா மாட்டு பொங்கல். அப்புறம் க இந்த டைம் வந்து நான் அம்மா கூடவே காலையிலே எழுந்திரிச்சிக்கினேன். ஏன்னா வந்து ப்ரைஸ் நம்ம அடிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெறியுமே கூட. அப்புறம் வந்துட்டு அப்படிலாம் இல்லைனாலும் பரவாயில்ல, நம்ம ஜாலியாக இன்றைக்கி கோலம் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு நானும் இந்த மாடு போட்ட கோலம் தான் வந்து போட்டிருந்தேன். ஏன்னா வந்து இது மாட்டு பொங்கல் அப்படின்றதுனால மாட்டு பொங்கல் ரிலேட்டடாக நம்ம கோலம் போடணும் அப்படின்றதுனால நான் போட்டிருந்தேன். அப்புறம் ஒரு ரங்கோலி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் ரங்கோலி கோலமும் போட்டிருந்தேன். அப்புறம் அந்த சைடு இப்போ நான் காட்டுறேன் இந்த கோலம் சீரியஸாக நான் போடலங்க, என்னோடய அம்மா தான் போட்டாங்க. ஏன்னா இது புள்ளி வச்ச கோலம், அதுவும் சந்து புள்ளி. எனக்கு புள்ளி வச்சு கோலம்லாம் வரவே வராது. நேர் புள்ளினாலும் ஓரளவுக்கு பரவாயில்ல, சந்து புள்ளி வரவே வராது. அம்மா தான் போட்டாங்க அந்த கோலத்தை. அப்புறம் உள்ளே இங்கே நான் காட்டுறேன் அது ஒயிட் கலர் கோலம் வீட்டு முன்னாடிலாம், இது எல்லாமே என்னோடய அம்மா போட்டது மட்டும்தான். நான் இந்த ரெண்டு கோலம் மட்டும்தான் போட்டேன். அப்புறம் இந்த பானைலாம் வரைஞ்சேன், அவ்வளோதான். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த மாட்டு பொங்கலுக்கு நான் இந்த மாடு அழகாக சூப்பராக வரைஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். இந்த கோலமும் நான் தான் போட்டேன். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு லைக் பண்ணிக்கோங்க. அப்புறம் நேற்று மாதிரி இன்றைக்கும் அந்த க்ரீன் கலர் இல்லாததுனால கரும்புக்கு என்னடா பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் பிளான் பண்ணேன். ஏன்னா நேற்றுக்கு அந்த கரும்பு சொன்ன வச்சது வந்து காஞ்சி போயிடுச்சு. இன்றைக்கி வந்துட்டு எடுத்துகிட்டு வரதுக்கு டைம் இல்லை. ஸோ அதனால் வந்துட்டு அப்புறமா போயிட்டு தம்பி போயிட்டு ரொம்ப தூரம் போயிட்டு க்ரீன் கலர் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஸோ அதனால் அந்த க்ரீன் கலரையே நான் வந்து அடித்து விட்டுட்டேன். கொஞ்சம் லைட்டாக தான் இருந்துச்சு, அப்புறம் பார்க்க பார்க்க தெரியல. அதுக்கப்புறம் எல்லாம் அந்த டே அப்படியே போயிடுச்சு. அப்புறம் என்ன, மாட்டுப்பொங்கல் அன்றைக்கி கோலாகலமாக எங்கள் ஊரில் உரியடித்தல் அப்படி இப்படி நடக்கும். பாப்பாவை தூங்க வச்சுட்டு ஓடி போய் நான் அதை வீடியோ எடுக்கலாம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டேன். யாருடா உரி அடிப்பா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வெயிட் பண்ணிகிட்டே இருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து ஜென்ஸ்க்கான உரியடித்தல், அப்புறம் மகளிருக்கான உரியடித்தல். ஃபஸ்ட்டு வந்து ஆண்களுக்கான உரியடித்தலில் வந்து பாருடா யாரா அடிப்பாங்கன்னு நானும் வெயிட் பண்ணி பார்த்துட்டு இருந்தேன். எல்லாரும் சிரிச்சுக்கிட்டு தமிழர்களோட பண்பாடு இருக்கே அப்பா, அவங்கள பார்க்கும்போது எப்படி எப்படி இருந்தாலும் அந்த வேட்டி சட்டை. அப்புறம் இந்த தம்பிக்கு தான் லாஸ்ட்டாக வந்து கண்ணு கட்டி விட்டாங்க. இந்த தம்பி நடந்து போயிட்டே இருந்தாங்க. அப்புறம் பார்த்தா என்னடா இது கரெக்டாக போகிறாங்க, ஒரு வேளை அடிச்சிருவாங்களோ அடிச்சிருவாங்களோன்னு சொல்லிட்டு எல்லாரும் வெயிட் பண்ணிகிட்டே இருந்தாங்க. கரெக்டாக இந்த தம்பி தான் வந்து உரி அடிச்சிட்டாங்க. அப்புறம் என் தம்பி உரி அடித்தோடனே எனக்கு ஃபோன் வந்துடுச்சு, பாப்பா எந்திரிச்சிட்டான்னு சொல்லிட்டு உடனே அந்த இடத்த விட்டு நானும் போயிட்டேங்க. இவ்வளோ தான், நிறைய டான்ஸ்லாம் நடக்கும், அதெல்லாம் எடுக்கலான்னு பார்த்தேன். பட் தம்பி பாப்பா எழுந்திரிச்சிட்டான்றதுனால நான் வந்துட்டேன். அதனால் வீடியோவும் எடுக்க முடியல, நான் அந்த இடத்துலையும் இல்லை. கண்டிப்பாக நெக்ஸ்ட் பொங்கலுக்கு பாப்பா கொஞ்சம் வளர்ந்துருவா, நான் எல்லாத்தையும் உங்களுக்கு வீடியோ எடுத்து நெக்ஸ்ட் பொங்கலுக்கு நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். அப்புறம் கண் பொங்கல் வந்து அடுத்த நாள் கோவில் போகலான்னு பிளானு, போயிட்டு நாங்கள் வந்துட்டோம். பாய்.